கோயம்புத்தூர்ல பாலியல் கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்துச்சு. அதிமுக பாஜக கூட்டணி நடத்தின ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டம் ஸ்தம்பிக்க வச்ச தமிழகத்தை ஒரு சம்பவம் சொல்லுங்க. அண்ணாமலை சாட்டில் அடிச்சார்னு எல்லாரும் கேள்வி பண்ணீங்கல்ல, கவனம் பெற்றுச்சால் இன்னைக்கு வரைக்கும் அண்ணாமலை சாட்டு அடிச்சு என்ன மேட்டர் எல்லாரும் சொல்லுவாங்களா இல்லையா? Chennai sir matter, Anna university matter சொல்லுவாங்களா இல்லையா?
ம்.
அண்ணாமலை சாட்டில் அடிச்ச சம்பவம் வந்து இன்னைக்கு ஒரு ஐகானிக் ஈவெண்ட். அது வந்து மனசுல கற்பனை நிற்கும். நான் சாட்டில் அடிக்க வேண்டாங்க, வேட்டு போட வேண்டாங்க, ஏதாவது என்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்க.
ம்.
சாயந்தரம் எங்க அக்கா தம் வானதி வந்து பாவம் வந்து கையில பேப்பர் இதை வச்சுட்டு ஒரு பத்து பேர் வச்சுட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க கோயம்புத்தூர்ல. இவ்வளவுதான் உங்க கூட்டணியுடைய ஸ்ட்ரென்த்தா
ம். நாட்டை ஆளும் கட்சி, தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சி கூட்டணி.
சொல்லுங்க? நின்றுக்கணும்ல, நான் அதான் செய்யலன்ற நல்ல சந்தர்ப்பங்களை பூரா நூறு தவற விட்டாங்கன்னு சொல்லிடுறேன். நூறு முறை என்ன தான் மாற்றி சொல்லியிருக்கேன். அதிமுக பாஜக எதிர்கட்சியாக சரியாக செயல்படுனா நூறு முறை சொல்லியிருக்கேன்.
ம்.
எவ்வளவு செஞ்சிருக்கணுமோ அவ்வளவு செய்யலன்றது. இதே சந்தர்ப்பங்கள் அதிமுக ஆட்சி நடந்திருந்தா திமுக கண்ணில் விரல விட்டு ஆட்டியிருக்கும், கண்ணில் விரல விட்டு ஆட்டியிருக்கும்.
ம்.
தமிழ்நாட்டில் இயங்க முடியாது, எல்லாருக்கும் கவலை வந்திருக்கும். ஆமாங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிற எண்ணம் வந்திருக்கும். கூட்டு பாலியல் வன்கொடுமை புது கலாச்சாரமா மாறி இருக்குங்க. யாராவது கவலைப்படுறாங்களா? குடிச்சு போட்டு குடிச்சு போட்டு நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்து பாலியல் வன்முறை செய்யறது எங்க எங்க நடந்துட்டு இருந்துச்சா? முன்னாடி யூபிலையும் பீகார்ல நடந்துட்டு இருந்த சம்பவம் இன்னைக்கு அங்க நடக்கல, இங்க நடக்க ஆரம்பிச்சிருச்சு.